செழிப்பான சூரியவர்மன் ராஜ்யத்தின் இளவரசன் வீரபிரதாபன். நிழலரக்கன் என்ற ஒரு மர்ம மிருகம் இரவில் வந்து ராஜ்யத்தின் ஒளியையும் மகிழ்ச்சியையும் திருடிச் சென்றது. மன்னர் கவலையடைந்தார்.
தந்தையே, நான் சென்று அந்த அரக்கனை பிடித்து நம் ராஜ்யத்தின் மகிழ்ச்சியை மீட்டுக் கொண்டு வருகிறேன்.
அவன் பெரிய படையுடன் செல்லவில்லை. பதிலாக ஒளியை பிடித்து வைக்கும் ஒரு மாயாவிளக்கையும் பளபளப்பான ஒரு கண்ணாடியையும் மட்டும் எடுத்துக்கொண்டான். இருளின் தடத்தை பின்பற்றி அவன் ஒரு ஆழமான குகையை அடைந்தான். தைரியத்துடன் உள்ளே சென்றான். அங்கே நிழலரக்கன் இருந்தது. ஆனால் அது பயங்கரமாக இல்லை. அது நிழல்களால் ஆன ஒரு உயிரினம். அது வெளிச்சத்தைக் கண்டு பயந்து தனிமையில் அழுது கொண்டிருந்தது. வீரபிரதாபன் அதை புரிந்து கொண்டான். அவன் சண்டையிடவில்லை. நீ ஏன் எங்கள் ஒளியை திருடுகிறாய் என்று கனிவாக கேட்டான். வெளிச்சம் என்னை காயப்படுத்துகிறது. ஆனால் நான் மிகவும் தனிமையாக உணர்கிறேன். வீரபிரதாபன் புன்னகைத்தான். அவன் தன் கண்ணாடியை பயன்படுத்தி மாயாவிளக்கின் ஒளியை மென்மையாக பிரதிபலித்தான். அந்த ஒளி அரக்கனை காயப்படுத்தவில்லை. நான் உனக்கு நண்பனாக இருக்கிறேன். நீ இனி தனிமையில்லை என்றான். நிழலரக்கன் மகிழ்ச்சியுடன் தான் சேகரித்த ஒளியை எல்லாம் ராஜ்யத்திற்கு திருப்பிக் கொடுத்தது. ராஜ்யம் மீண்டும் ஒளிர்ந்தது. மக்கள் வீரபிரதாபனின் வீரத்தை மட்டுமல்ல, அவனது கருணையையும் பாராட்டினர். வாளால் அல்ல, அன்பால் வென்ற உண்மையான இளவரசன் அவன்.